இந்த ஒரு வாரம் முழுக்க சக்திக்கு நல்லபடியாகவே இருந்தது. புது வேலை, புது ஹாஸ்டல், புதிய முகங்கள், இவையனைத்தும் இவளுக்கு ஏற்றதாகவும் இவளுக்கு பிடித்ததாகவும் அமைந்துவிட்டது. வேலையை நாம் விரும்பிவிட்டால் நேரம் காலம் பார்க்காமல், தாகம் பசி பார்க்காமல் வேலை செய்ய தொடங்கிவிடுவோம். வேலை மட்டுமல்ல, பிடித்தமான எல்லா விஷயங்களிலும்தான். ஒரு விஷயம் மனதிற்கு பிடித்துவிட்டால் மனதில் உள்ள அந்த ஒரு விஷயத்துக்கே முழு நேரத்தையும் செலவழிக்கத் தோன்றும். இதுதானே ஆதி தொட்டு இருந்து வருகின்ற மனித இயல்பாயிருக்கிறது. சக்திக்கும் அந்த வேலை பிடித்து போய்விட்டதால் இரவு ஏழு எட்டு மணி வரை அதிலேயே லயித்திருந்தாள். அதன்பின் ஹாஸ்டலுக்கு வந்து சாப்பிட்டு படுத்து விடுவாள். ஆறு நாட்களிலும் இதுதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது. வெளியில் போவதற்கோ பெங்களூரை சுற்றுவதற்கோ அவளுக்கு நேரமே கிடைக்கவில்லை. இது ஒரு குறையாகவும் அவளுக்கு தெரியவில்லை. இன்று சண்டே என்பதாலும் ஹாஸ்டலில் தன்னுடைய ரூமில் இருக்கும் தோழிகள் கேட்டுக்கொண்டதாலும் ஷாப்பிங் என்ற பெயரில் இன்று வெளியில் வந்திருக்கிறாள். என்ன ஷாப்பிங் செய்வது? போன வாரம்தானே போதும் போதும் என்ற அளவிற்கு சென்னையில் அனைத்தையும் வாங்கி தள்ளினாள். இங்கே வாங்குவதற்கு என்ன தேவையாய் இருக்கப் போகிறது? தனக்குள்ளேயே யோசித்துக் கொண்டு அவர்களுடன் வந்தாள். இப்படியும் அடுத்த வாரம் சென்னைக்கு போகணும். இந்த வாரம் வெளியில போனாதா உண்டு. ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு இருக்கிறதுக்கு இந்த ஷாப்பிங்க ஒரு ரிலாக்ஸேஷனா எடுத்துக்க வேண்டியதுதா காம்பன்சேட் தருவது போல் தன் மனதுக்கு தானே சொல்லிக் கொண்டாள் சக்தி. இவளுடன் வந்த தோழிகள் இருவரும் கடைகடையாக ஏறி இறங்கி பர்ஸை காலி செய்து கொண்டு இருந்தனர். சக்தியோ ஷாப்பிங் என்ற விஷயமே தனக்கு பிடிக்காது என்பது போல் அவர்களுடன் சேர்ந்து இவளும் கடை கடையாக ஏறி இறங்கி மட்டும் சென்று கொண்டிருந்தாள். அடுத்த வாரம் வீட்டிற்கு போகப் போற ஏதாவது வாங்கிட்டு போலாம்ல சக்தி, தோழிகளில் ஒருத்தி சொல்ல, போன வாரம்தா சென்னையிலேயே எக்கச்சக்கமா பர்ச்சேஸ் பண்ணினோம், சோ இப்பத்தைக்கு எதுவும் வேண்டாம் என்று பதிலளித்தாள் சக்தி. இவர்களுடன் சேர்ந்து கடை கடையாக ஏறி இறங்கும்போதுதான் நர்மதாவை பார்த்தாள் சக்தி. நர்மதாவும் சக்தியை பார்த்துவிட்டாள். புன்னகைத்தபடியே சக்திக்கு அருகில் வந்தாள் நர்மதா. ஹாய் என்ற வார்த்தையுடன் தொடங்கினார்கள் அவர்களின் பேச்சை. வழக்கம் போலவே படபடவென நர்மதாதான் பேச ஆரம்பித்தாள். உனக்கு இங்க தானே ஜாப் கிடைச்சுது, மறந்தே போயிட்டேன். ஜாப் ஓகே வா சக்தி என்று கேட்டாள். No problem Narmada, everything okay சிரித்தபடியே சொல்லிவிட்டு, நீ பெங்களூர் எதுக்கு வந்திருக்க என்று கேட்டாள் சக்தி. ஓ சாரி சக்தி, உன்கிட்ட சொல்லவே இல்ல.
நானும் இங்கதா வேலையில ஜாயின் பண்ணியிருக்கேன். நர்மதா சொல்லி முடிப்பதற்குள் சக்தியின் மனதுக்குள் ஏதோ ஒரு நெருடல் ஏற்பட ஆரம்பித்தது. அந்த நெருடலையும் முகத்தில் ஏற்பட்ட முகவாட்டத்தையும் மறைக்க முயற்சித்தவளாய் புன்னகைத்தபடியே, அப்படியா நர்மதா, என்னைக்கு ஜாயின் பண்ணுன என்று கேட்டாள் சக்தி. திங்கட்கிழமை சக்தி. அப்புறம் இன்னொரு குட் நியூஸ். சாகரும் இதே ஆபீஸ்ல தான் ஒர்க் பண்றான். இப்படியும் அவன லவ் பண்ண வச்சிருவேன். சந்தோஷமும் நம்பிக்கையும் அவள் முகம் முழுக்க பரவியிருந்தது. ஆனால் சக்தியின் முகத்தில் சோக அலை அடிக்க ஆரம்பித்தது. அவளுடைய மனத்தில் இந்த கேள்வி கண நேரத்தில் வந்துவிட்டு போனது. நர்மதாகிட்ட நானும் சாகரும் லவ் பண்ற விஷயத்தை சொல்லிடலாமா? இந்த கேள்விக்கு வேண்டாம், சாகர்தா சொல்லி இருக்கானே, அவங்க அப்பா அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்குற வரைக்கும் இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம்னு. என்னால இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள் சக்தி. ஓகே சக்தி, நான் கிளம்புறேன், விடை பெற்றுச் சென்றாள் நர்மதா. தெளிவாயிருந்த சக்தியின் மனதை பெரிய பாறாங்கல் போட்டு குழப்பிவிட்டு போனாள் நர்மதா. நர்மதா பேசிய வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வர சோகத்தை அடக்க முடியாத நிலைக்கு ஆளானாள் சக்தி. அவளது ஹாஸ்டல் தோழிகள் இருவரும் ஷாப்பிங்கை முடித்துவிட்டு வரவே அவர்களுடன் ஹாஸ்டலுக்கு வந்து சேர்ந்தாள். அவர்களுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும் நேரங்களிலும் சக்தியின் எண்ணத்திரையில் நர்மதா சொன்ன வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருந்தது. இவர்களின் முன்பு அழுதுவிட்டால் அது தன்னுடைய பலவீனம் ஆகிவிடுமே, அவமானம் ஆகிவிடுமே என்று கருதியவள் சுயமரியாதைக்காக அனைத்து வேதனைகளையும் கட்டுப்படுத்திக் கொண்டு பயணித்தாள். ஹாஸ்டல் வந்து ரூமுக்குள் நுழைந்தவள் பர்ஸை எறிந்துவிட்டு போர்வைக்குள் தஞ்சம் புகுந்தாள். இதுவரை சுயமரியாதை கருதி அடக்கி வைத்திருந்த கண்ணீர் இமைகளை மீறி வெளியில் வந்தது. சக்தியின் மனதில் சோகம், கோபம் இவைகளுடன் சேர்ந்து பல கேள்விகளும் இருந்தது. நான்கு வருடமாக சாகரின் பின்னால் நர்மதா சுற்றி வருகிறாள். ஆனால் சாகர் அவளை பிடிக்கவில்லை. உன்னை தான் காதலிக்கிறேன் என்று சொல்கிறான். பேர்வெல் அன்று காலேஜ்லயே ரெண்டு பேரும் கட்டிப்பிடித்துக் கொண்டு நிற்கிறார்கள். அதற்கு காரணம் கேட்டால் அவதா கண்ட்ரோல் இல்லாம அப்படி நடந்துகிட்டான்னு சொல்கிறான். இப்ப ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல சாகர் பெங்களூருக்கு வரப்போற விஷயத்தை எங்கிட்ட சொல்லவே இல்ல. போன வாரம் என்ன பார்த்தப்பவே நர்மதாவும் நாளைக்கு ஜாயின் பண்றான்னு சொல்லியிருக்கலாம். பட் சொல்லல. சாகர் நர்மதாவ லவ் பண்ணலனா எதுக்கு ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்ணணும்? கேம்பஸ்ல செலக்ட் ஆகியிருந்தா கூட இது பிளேனிங் இல்ல, கோயின்சைடு ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். ஆனா இவங்களா தனியா பார்த்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆகி ஜாப்லையும் ஜாயின் பண்ணிட்டாங்க. இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது. நிஜமாவே சாகர் என்னைதான் லவ் பண்றானா இல்ல நர்மதாவ லவ் பண்றானா? கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டு நொந்து போனாள். அவளது மண்டைக்குள் ஒரு யோசனை உதித்தது. இப்படி தனக்குள்ளேயே சிந்தித்து நொந்து கொண்டு இருப்பதற்கு பதிலாக சாகரிடமே கேட்டுவிடலாமா? நர்மதா உன்னோட ஆபீஸ்ல ஜாயின் பண்ணின விஷயத்தை ஏன் எங்கிட்ட சொல்லலையென்று இந்த கேள்வி எழுந்த அடுத்த கணமே அவளுக்குள் பதிலும் உதித்தது. அப்படி கேட்டால் அவன் என்ன சொல்லுவான்? நர்மதா ஜாயின் பண்ண போற விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியாது. அவள் ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறம்தா எனக்கே தெரியும். உங்கிட்ட சொல்லலாம்னு தான் நினைச்சேன். உன்னோட மனசு பீல் பண்ணும். அதனால தான் சொல்லாம மறைச்சிட்டேன். இப்படித்தானே இருக்கும் அவனது பதில். சக்தியின் செல்போன் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டு இருந்ததால் அதை எடுத்துக்கொண்டு வந்து சக்தியிடம் நீட்டினாள் அவளது தோழி. போர்வையை விலக்கி அதை வாங்கி பார்த்தாள் சக்தி. டிஸ்பிளேயில் சாகர் என்ற பெயர் வந்ததால் அட்டெனட் பண்ணாமல் அப்படியே விட்டாள். இறுதிவரை அடித்து நின்று போனது ஒலி. சாகரிடமிருந்து ஐந்து கால்கள் வந்து இருந்தது. மீண்டும் செல்போன் ஒலிக்க ஆரம்பித்தது. ஏனோ மனம் இறங்கியவளாய் அதை அட்டெனட் செய்தாள் சக்தி. ஹலோ என்ற வார்த்தையை மட்டும்தான் உதிர்த்தான் சாகர். அவனுக்கு பதிலாக ஹலோ என்று எல்லாம் சக்தி சொல்லவில்லை. நேரடியாக விஷயத்துக்குள் நுழைந்தாள். நான் இன்னைக்கு நர்மதாவ பார்த்தேன். அவ உன்னோட ஆபீஸ்ல ஒர்க் பண்றதா சொன்னா. இத்துடன் நிறுத்திவிட்டாள் சக்தி. இந்த இரண்டு வரிகளிலேயே அனைத்தையும் புரிந்து கொண்டான் சாகர். சக்தியின் மனநிலையும் அவனுக்கு புரிந்தது. இவ்வளவு நேரம் அவள் போனை எடுக்காததற்கான காரணமும் புரிந்தது. போன வாரம்தா சமாதானம் பண்ணினேன். மறுபடியும் இந்த வாரமா? வாரத்திற்கு ஒண்ணுன்னா எப்படி சமாளிக்கிறது? பகவானே தன்னுள்ளேயே புலம்பிக் கொண்டு பேச ஆரம்பித்தான் சாகர். சக்தி, நர்மதா ஜாயின் பண்ண போற விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியாது. அவள் ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறம்தா எனக்கே தெரியும். உங்கிட்ட சொல்லலாம்னு தான் நினைச்சேன். சொன்னா உன்னோட மனசு பீல் பண்ணும். அதனால தா சொல்லாம மறைச்சிட்டேன். சக்தி மனதுக்குள் எப்படி நினைத்திருந்தாளோ அதை அப்படியே சொல்லி முடித்தான் சாகர். விரக்தியாய் சிரித்தபடி, இதுதான் நீ சொல்வேன்னு எனக்கு தெரியும் சாகர் என்று சொன்னாள். அவள் கூறியதைக் கேட்டு மனம் வருந்தியபடியே, இதுதா சக்தி நிஜம். உங்கிட்ட இதுவரைக்கும் நான் எந்த பொய்யும் சொல்லல சொல்லிவிட்டு தொடர்பை துண்டித்தான் சாகர். கம்ப்யூட்டர் முன்பு எதையோ பறிகொடுத்தவன் மாதிரி அமர்ந்திருந்தான் சாகர். தன்னுடைய ஷீட்டில் அமர்ந்து அவனை கவனித்த கில்சிக், டேய் மச்சி, என்னடா ஆச்சு? வாரத்தோட அர்ஸ் நாளே இவ்ளோ டல்லா இருக்க?
என்று கேட்டான். நர்மதா இந்த ஆபீஸ்ல இருந்தா எல்லா நாளுமே எனக்கு இப்படிதாண்டா இருக்கும், சலித்துக் கொண்டே சொன்னான் சாகர். சாகர் சொல்லியதன் அர்த்தம் புரியாமல் அவனையே பார்த்து கொண்டு இருந்தான் கில்சிக். அந்த பார்வையில் சாகர் சொன்னது புரியவில்லை என்ற அர்த்தம் இருந்தது. கில்சிக் உடைய பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டவனாய், நேத்து நர்மதா நான் லவ் பண்ற பொண்ண பார்த்து இருக்கா, நர்மதாவும் நானும் ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்ற விஷயத்த அவகிட்ட சொல்லிட்டா, தன்னுடைய சோகத்திற்கான காரணத்தை சொல்லி முடித்தான் சாகர். ஓஹோ, இதுதான் காரணமா? கூல் மச்சி, இனிமே நர்மதா உன்பக்கம் வரவே மாட்டா. என்னோட ஆள நான் பாத்துக்கிறேன், நீ உன்னோட ஆள பாத்துக்கோ. சீரியஸான விஷயத்திற்கு காமெடியாய் பதிலளித்துக் கொண்டிருந்தான் கில்சிக். என்னடா பண்ண போறா? சாகரின் கேள்விக்கு ஈவ்னிங் பாரு என்று மட்டும் சொல்லிவிட்டு கம்ப்யூட்டருக்குள் புகுந்தான். ஆனால் சாகரின் மனமோ முழுதாய் வேலைக்குள் செல்ல மறுத்தது. சக்தியின் வேதனை ஒருபுறம், நர்மதா தருகின்ற தலைவலி இன்னொருபுறம். இது போதாது என்று கில்சிக்கின் காமெடி கலாட்டா ஒருபுறம், இவையனைத்தும் சேர்ந்து அவனை அதிகமாய் கவலை கொள்ள வைத்தது. ஒவ்வொரு முறையும் சாகர் கில்சிக்கை திரும்பி பார்க்கும் சமயங்களில் என்னடா பண்ண போற என்று கேட்டுக்கொண்டே இருந்தான். ஆனால் கோசிக்கோ ஈவ்னிங் பாத்துக்கலாம், இப்ப ஒர்க்க மட்டும் பாரு என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு வேலைக்குள் புகுந்தான். இந்த நாளை முழுக்க ஓட்டுவதற்குள் சாகருக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. ஒரு வழியாக கடிகாரம் மாலை ஏழு மணியை காட்டியது. அரக்க பறக்க சிஸ்டத்தை சட்டவுன் செய்தவன் கில்சிக்கிடம் திரும்பி, இதுக்கு மேல என்னால வெயிட் பண்ண முடியாது, இப்பவாவது சொல்லுடா என்ன பண்ண போறன்னு ஒருவித பயம் கலந்த குழப்பத்துடன் கேட்டான் சாகர். அவனுடைய செயலை பார்த்து சிரித்தபடியே, எதுக்குடா இவ்ளோ டென்ஷன், நேர்லையே பார்க்கத்தானே போற என்று சொன்னான் கில்சிக். டேய், பிரச்சினைய சால்வ் பண்றங்கிற பேர்ல என்னோட லவ் மேட்டர் அவகிட்ட சொல்லி வெச்சிராதடா, பயம் பரவியிருந்தது சாகரின் முகத்தில். Don't feel Sagar, உன்னோட லவ் மேட்டர் என்னால எப்பவுமே வெளியில வராது, என்னோட அப்ரோச்சிங்கே வேற, வெயிட் அண்ட் சீ என்று சொல்வியபடியே சிஸ்டத்தை சட்டவுன் செய்யத் தொடங்கினான். சாகரும் கில்சிக்கும் வெளியில் வரும்போது அங்கே சாகருக்காக காத்து கொண்டிருந்தாள் நர்மதா. இவர்களைக் கண்டதும் அருகில் வந்தாள். இதற்காகத்தானே காத்து கொண்டு இருந்தேன் என்பது போல் இதழோரத்தில் ஒரு மெல்லிய புன்னகையை பரவவிட்டான் கிளசிக். நர்மதா இவர்களை நெருங்கியதும் கில்சிக்கை ஏறிட்டாள். அந்த பார்வையில் சாகரிடம் நான் தனியா பேசணும் என்ற அர்த்தமிருந்தது. அதனுடைய அர்த்தம் சாகருக்கும் கில்சிக்கும் நன்றாகவே புரிந்தது. நர்மதா கில்சிக்கை நோக்கி செலுத்திய அதே பார்வையே கில்சிக் சாகரை நோக்கி செலுத்தினான். அந்த பார்வையில் நர்மதாகிட்ட நான் தனியா பேசணும் என்ற அர்த்தமிருந்தது. இதை புரிந்து கொண்டவனாய் அங்கிருந்து விலகி சென்றான். அவனது முகத்திலும் மனத்திலும் பயம் பரவியிருந்தது. கௌசிக் என்ன செய்ய போறானோ?
என்கிற பயம். சாகர் விலகி சென்றதால் அவனுக்கு பின்பாக செல்ல முயன்ற நர்மதாவை, நர்மதா, நான் உன்கிட்ட தனியா பேசணும் என்று சொல்லி தடுத்து நிறுத்தினான் கில்சிக். எங்கிட்ட நீ என்ன பேசணும்? ஒருவித எரிச்சலுடன் சாகரை ஒரு கண்ணிலும் கில்சிக்கை ஒரு கண்ணிலும் பார்த்தபடியே கேட்டாள். கில்சிக்கின் மனம் அவனிடம் கேட்டது. ஆமா, நான் இவகிட்ட என்ன பேசணும்? கேள்வி கேட்ட அவனுடைய மனதிற்கு தானே பதிலளித்துக் கொண்டு நர்மதாவிடம் பேசத் தொடங்கினான் கில்சிக். I love you Narmada. நேரடியாக தேங்காய் உடைப்பது போல் உடைத்துவிட்டான் கில்சிக். இவன் சொன்ன வார்த்தைகளால் சாலையில் சந்தோஷமாக, மிகவும் சந்தோஷமாக நடந்து கொண்டிருக்கும் ஒருவர் எதிர்பாராமல் மிகப்பெரிய விபத்தை கண்கூடாத பார்த்தால் அவரது மனநிலை, அந்த பேரதிர்ச்சி எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது நர்மதாவின் மனநிலையும் முகபாவமும். சாகரை எப்படியாவது காதலிக்க வைத்துவிட வேண்டும் என்று துரத்திக் கொண்டிருந்தவளுக்கு இப்பொழுது தன்னை ஒருவன் துரத்துகிறான் என்ற எண்ணம் சிறு அச்சத்தையும் உண்டாக்கியது. சாகரை சம்மதிக்க வைப்பதே பெரும்பாடு. இதில் இவனுடைய இம்சை வேறு. தனக்குள்ளேயே சலித்துக் கொண்டவளாய், கௌசிக், நான் சாகர லவ் பண்றேன் என்றாள். கௌசிக் மிகவும் கூலாக, சாகர் உன்னை லவ் பண்ணலையே என்று சொன்னான். எரிச்சலுடன், அவன் என்னை லவ் பண்ணுவான், கண்டிப்பா சாகர் என்னை ஏத்துக்குவான், நம்பிக்கையுடன் உண்மையான காதலுடன் சொன்னாள். நாலு வருஷமா உன்னை லவ் பண்ணாதவன் இனிமேல் தான் லவ் பண்ண போறானா? சரியான கேள்வியை திமிராய் கேட்டான் கில்சிக். அவனுடைய கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அப்படியே நின்றிருந்தாள். இதுதான் சமயம் என்று அறிந்தவனாய் தொடர்ந்து பேசினான் கிளசிக். நர்மதா, நிஜமாவே நான் உன்னை லவ் பண்றேன். It's not a joke. உனக்கு என்னை பிடிச்சிருந்தா சொல்லு. எங்க அப்பா அம்மாவ உங்க வீட்டுக்கு வந்து பேச சொல்றேன். முடிவை இப்பவே சொல்லணும்னு அவசியமில்ல, நல்லா யோசிச்சு சொல்லு. கில்சிக்கின் வார்த்தைகளுக்கு எந்தவித ரியாக்ஷனையும் அளிக்காமல் அப்படியே நின்று கொண்டிருந்தாள் நர்மதா. தன்னுடைய வேலை முடிந்துவிட்டது என்பது போல் ஓரமாய் நின்றிருந்த சாகரை அழைத்துக் கொண்டு புறப்பட்டான் கிளசிக். சாகர் கில்சிக் நர்மதாவுக்கு இடையில் நடந்த பேச்சுவார்த்தைகளை கிளசிக்கிடம் கேட்டபடியே நடந்து கொண்டிருந்தான். கௌசிக் சொன்ன அனைத்தையும் கேட்டு முடித்தவன், டேய் மச்சி, நிஜமாவே நீ நர்மதாவ லவ் பண்றியா என்று கேட்டான் சாகர். இதுல எதுக்குடா சந்தேகம் உனக்கு? நிஜமாவே நான் நர்மதாவ லவ் பண்றேன். அவள எனக்கு பிடிச்சிருக்கு மச்சி என்றான் கில்சிக். இல்லடா, நாலு வருஷமா என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லி என் பின்னாடி சுத்திட்டு இருக்கா. அவள ஒருவித தயக்கத்துடன் முடிக்க முடியாமல் இழுத்துக் கொண்டு இருந்தான் சாகர். சாகரின் தயக்கத்தை புரிந்து கொண்டவனாய், அவளுக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அதனால உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கா, இதுல என்னடா தப்பிருக்கு? எப்படியாவது உன்னை சம்மதிக்க வச்சு உன்னையே கல்யாணம் பண்ணணும்னு ஆசை. அவ்ளோ சின்சியர் லவ் உன்மேல, அதனாலதான் நீ அவ்ளோ விரட்டியும் உன்னையே சுத்தி வர்றா.
உன் மனசில இன்னொரு பொண்ணு இருக்காங்கிற விஷயம் அவளுக்கு தெரியல. தெரிஞ்சா கண்டிப்பா உன் பின்னாடி வரமாட்டா என்று சொன்னான் கில்சிக். டேய் கிளசிக், நான் சொல்ல வர்றதே உனக்கு புரியல. என்னை லவ் பண்ற பொண்ணை எப்படிடா நீ மேரேஜ் பண்ணிட்டு? ஹேய் சாகர், என்னடா முட்டாள் மாதிரி பேசுற? நான் என்ன உண்மையான லவ்வர்ஸ பிரிச்சா மேரேஜ் பண்ணிக்க போற? அவளோடது ஒன்சைடு லவ்டா, பட் ட்ரூ லவ். சோ அவள பத்தி தெரிஞ்சுகிட்ட புரிஞ்சுகிட்ட ஒருத்தர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாதானே அவளோட லை நல்லா இருக்கும். நர்மதா மனசில நான் இருந்தேங்கிற விஷயம் உன்னை உறுத்தாதாடா? சாகர், கண்டிப்பா எனக்கு உறுத்தாது. அவ மனசுல லவ்வராதானே நீ இருக்க. மேரேஜ் ஆனா ஹஸ்பண்டா நான் தானே இருக்க போறேன். டேய், எல்லார் மனசிலையும் காதல் இருக்குதுடா. சிலருக்கு கிடைக்குது, சிலருக்கு கிடைக்கிறதில்ல. தென் கிடைக்காதவங்களோட லை பார்ட்னர்ஸ்ல சிலர் அந்த உணர்வ புரிஞ்சிக்கிறாங்க, சிலர் புரிஞ்சுக்காம சந்தேகப்படுறாங்க. காதல்ங்கிறது உணர்வு தாண்டா. அத நாம புரிஞ்சிக்கிட்டாலே போதும். நர்மதாவோட மனசில காதலனா கடைசி வரைக்கும் நீயே இருந்துக்கோ. கணவன்கிற ஸ்தானம் மட்டும் எனக்கு கிடைச்சா போதும். அந்த உறவுக்கு உண்டான அன்பையும் பாசத்தையும் அவ கொடுத்தாலே போதும்டா. காதலுக்கு அழகானதொரு விளக்கத்தை சொல்லி முடித்தான் கில்சிக் மெல்லிய புன்னகையுடன். நர்மதா ரொம்ப லக்கிடா என்று சொன்னான் சாகர். சாகரின் மனதில் மிகப்பெரிய இடத்தை இந்த சில கணங்களில் பிடித்துவிட்டிருந்தான் கில்சிக். சாகர் சக்தி இவர்களின் காதல் கதையை பாகம் ஒன்பதில் பார்ப்போம்.